விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், குறிப்பாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக லோன் போட்டு கடன் வாங்கி வாங்குறதுக்கான வாய்ப்பு கடந்த வாரம் மாதிரி இந்த வாரமும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் ஒரு மன நிம்மதி என்பது இருக்காது. அதனால் அது விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வாரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மையாக முடியும். ரொம்ப நாளாக கணவன் அல்லது மனைவி பிரிஞ்சிருந்தவங்க மறுபடியும் சேர்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் உண்டு. உங்களுடைய லைஃப் பார்ட்னர் சரி, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் சரி, உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் உண்டு. இந்த வாரம் உங்களுடைய வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வேலையில் சேஞ்சு பண்ணணும், ப்ரொஃபஷன் சேஞ்சு பண்ணணுங்கிறவங்க பண்ணுங்கள். கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கே ஆக பார்க்குற வேலைக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்களும் மூவ் ஆகுங்க, பேப்பர் போடுங்க. ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க இந்த வாரம் ட்ரை பண்ணுங்கள். இது அத்தனைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த வாரத்தில் சொந்த பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையா பார்ட்னர்ஷிப்பை சேர்த்து பண்ணிங்கன்னா அதுவும் நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு குழந்தைகள் உண்டு. குழந்தைகளால் உங்களுக்கு நன்மைகள், மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் இந்த வாரம் இருக்குது. நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகும். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு வாழ்க்கை நல்ல ஏற்றம், முன்னேற்றம், மகிழ்ச்சி இது அத்தனையும் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய பெண் நண்பர்களால் இது அத்தனையும் நடக்கும். இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கரியரில் நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு இருக்குது. ஜாப் இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை. ஐடியலாக நீங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் அந்த வேலையை நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் நிறையா இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக திருமணம் நடக்கலைங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. இது வரைக்கும் மேரேஜ் தள்ளி போயிட்டுருக்கிறவங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த வாரம் இருக்குது. உங்களுடைய சொந்த பிஸ்னஸ்மே இந்த வாரம் பரவாயில்ல. நீங்கள் ஏதாவது கமிஷன் ஏஜென்சி, புரோக்கரேஜ் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏற்றத்தை கொடுப்பதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த வாரம் நீங்கள் ஏதாவது வழக்குகள் இருந்தால் வழக்குகளில் ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் கிரகரீதியாக நல்லா இருக்குது. லோன் எதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன காரணத்திற்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். இந்த வாரத்தில் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க.